இந்த பானை எப்பொழுது கண்டுபிடித்தார்கள் அப்படின்னா, இப்போ கடந்த காலம் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் இன்றைக்கி நம்ம வந்து செம்பு பானை, அலுமினிய பானை, ஸ்டீல் பானை, குக்கர் அப்படின்னு சொல்லி நம்ம உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் இதெல்லாம் இருக்குது, பாத்திரங்கள் இருக்குது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் இந்த மனிதர்கள் எதை வைத்து சமைத்தார்கள் அப்படின்னா, இவங்க வந்து பானையில் சமைச்சிருப்பாங்க. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் இன்றைக்கி இருக்கிற பர்ஃபெக்டான பானை இருக்குல்ல, சக்கரங்களில் நடுவே அந்த பானையை வச்சு செதுக்கி, இதெல்லாம் உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் அவங்க பண்ணுறாங்க. ஏன்னா உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் மரத்தை வெட்டுறதுக்கே வெட்ட முடியுங்கிறதே மனிதர்களுக்கு தெரியும். மரத்தை வெட்டி அதை சக்கரமாக செய்து அதில் நடுவே களிமண்ணை வைத்து மரத்தை வெட்டுவதற்கு உலோகம் தேவை. உலோகத்தை கொண்டு மரத்தை வெட்டி அதை சக்கரங்கள் செய்து அந்த நடுவில் களிமண்ணை வச்சு இன்றைக்கி இருக்கிற ஒரு நேர்த்தியான பானை அப்பொழுது தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு பானை கண்டுபிடிக்கப்படவில்லையா? சக்கரமே உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் சக்கரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. மரத்தை வெட்டுவதற்கு உலோகங்கள் தேவை, ஒரு ஈட்டி கோடாரி தேவை. அப்போ உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி இருக்கிற நேர்த்தியான பானை மனிதர்களால் உருவாக்க முடியாது. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, கடினமான சுவர், ஒரு பானைங்கிறது பானையாக இருந்திருக்காது, இந்த மாதிரி கூட இருந்திருக்கும். இன்றைக்கி இருக்கிற பர்ஃபெக்டான பானையெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி பானையை வந்து வெறுமனே கையால் இப்படி இந்த மாதிரி ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஒரு இந்த தாளிப்பொருளில் ஒரு வடைச்சட்டி அது போல தான் ஒரு சின்னதாக அப்படி செஞ்சு ஒரு நேர்த்தியாக இருக்காது, அப்படியே தூக்கி நெருப்பில் வச்சு சுட்டிருப்பாங்க. சுட்டு அதில் வந்து சமைக்கிறது, உணவை சமைப்பது, வெந்நீர் போடுறது, வெந்நீரை சூடாக வச்சு இந்த மாதிரியான வழக்கம் கற்காலங்களில், அதாவது உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நாம் பயன்படுத்தியிருப்போம். நமக்கு அப்போல்லாம் வந்து இப்படி தான் வந்து நமது பாத்திரங்கள் இப்படி தான் இருந்திருக்கும், நேர்த்தியாக இருந்திருக்காது. உலோகங்கள் எப்போ கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் வந்து சக்கரை மரத்தை வெட்டுறாங்க, வெட்டப்பட்ட மரத்தில் சக்கரங்கள் செய்கிறார்கள், நடுவே களிமண்ணை வைத்து நேர்த்தியான ஒரு பானையை தயாரித்து அப்படியே தூக்கி போய் நெருப்பில் சுடுறாங்க. இன்றைக்கி இருக்கிற நேர்த்தியான பானை உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு உருவானது. நேர்த்தி இல்லாத பக்கவாட்டு சுவர்கள் தடினமாக இருக்கிற பானைகள்லாம் வந்து கற்காலங்களில் மக்கள், உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் மக்கள் பயன்படுத்தி வந்த பானைகளாக அது இருந்திருக்கும். இப்படி தான்.